أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه شيخا ومرشدا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله يا شفيع المذنبين. اللهم صل وسلم وبارك عليه. يا سيدي سندي غوثي ويا مددي كلي ظهيرا على الأعداء بالمدد، مجير إرضي وخذ بيدي مدى مددي، خليفة الله فينا محي الدين. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான உத்தம திருத்தூதர் ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழியை சற்றும் சலுகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி முன்கூட்டிய வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ஜும்ஆ ஷவ்வால் மாதத்துடைய நான்காவது ஜுமாவில், அதாவது கடைசி ஜுமாவில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த ஜுமா நன்னாளின் பொருட்டினால் நம்முடைய தேவைகளை, நாட்டு தேட்டங்களை நிறைவேற்றி தந்திடுவானாக. நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகள், பலாய் முசீபத்துகள், ஆபத்துகள், விபத்துகள், பொறாமைக்காரர்களுடைய பொறாமை பார்வைகள், சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சிகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மையும் நம்முடைய சமூக மக்களையும் பாதுகாத்திடுவானாக. நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா அவனுடைய திருப்தியோடு நம்முடைய நல்ல அமல்களை கபூல் செய்வானாக. சங்கைக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் ஜுமாவில் பேசுவதற்கென்றே சில விஷயங்கள் நடப்பது போன்று ஒரு நிலை நம்முடைய நாட்டில் ஏற்பட்டுவிட்டது. எந்த ஒரு வாரமும் நமக்கு அநீதம் இழைக்கப்படாமல் ஒரு வாரம் இந்த நாட்டில் கடந்து செல்கிறதா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். பல விஷயங்கள் நமக்கு அநீதம் இழைக்கப்படும் பொழுது அது எதனால் நடக்கிறது, அதை தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் கடந்த வாரம் பேசியிருந்தோம். நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழக்கூடிய சக மக்களுக்காக வேண்டி, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி, அல்லது மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி என்று கடந்து விட்டால் அதைவிட மோசமான ஒரு வாழ்க்கை எதுவும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய மார்க்கத்திற்காக, அந்த மார்க்கத்தை உருவாக்கி தந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி என்று அமைந்து விட்டால் அதை விட சிறந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதை நாம் எப்படி செயல்படுத்துகிறோம், இந்த ஷரியத் நமக்கு கொடுக்கிற விஷயங்களை, மார்க்கம் கொடுக்கிற விஷயங்களை நாம் எந்த அளவிற்கு பேணி நடக்கிறோமோ அதில் நம்முடைய கண்ணியங்கள் அடங்கியிருக்கிறது. இன்றளவிலும் சரி, இந்த சமூகத்தை, இஸ்லாமியர்களை ஏதோ ஒரு அவதூறை சொல்லி தவறான பெயரை கொடுத்து தவறான அடையாளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில், சூழ்ச்சிகளில் பலரும் ஈடுபட்டு வருகிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த சூழ்ச்சியை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்திடுவானாக. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு, இந்த நாடு மட்டுமல்ல எல்லா நாடுகளிலும் பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வு.
காஷ்மீரில் கிட்டத்தட்ட 2000 சுற்றுலா பயணிகள் இருந்த ஒரு இடத்தில் 26 நபர்கள் கொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட ஒரு வன்முறை செயல். அந்த வன்முறையை மிகவும் கடுமையான முறையில் கண்டிக்கக்கூடிய ஒரு மார்க்கம், ஒரு உயிருடைய மதிப்பை இந்த உலகத்திற்கு உன்னதமான முறையில் சொன்ன மார்க்கம் நம்முடைய மார்க்கம். யார் ஒரு உயிரை கொள்கிறாரோ அவர் மனித இனத்தையே கொன்றவர் போன்று என்று குர்ஆன் பேசுகிறது. அதை பின்பற்றக்கூடிய நாமும் அதை தான் சொல்லுகிறோம். ஆனால் நம்மின் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள், இவர்கள் பயங்கரவாதிகள், பயங்கரவாதத்தை விரும்பக்கூடியவர்கள், மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடியவர்கள் என்பது போன்ற உள்ள ஒரு கோணத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் திசை மாற்றப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நடந்த விஷயத்தில் செய்திகளில் வரக்கூடிய, அதாவது உண்மை செய்தி அல்ல, செய்திகளில் திரித்து சொல்லப்படக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். அங்கு வன்முறை நடக்கும் பொழுது வந்தவர்களெல்லாம் பெயரை கேட்டுவிட்டு சுட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை. வருபவர்கள் பெயரை கேட்டுவிட்டு, இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொல்றது வாய்ப்பு ஹத்னா செஞ்சிருக்கான்னு பார்த்து கொலை பண்ணாங்க. உள்ள இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் ஹத்னா செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து கொலை செய்தார்கள், சுட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு ஒரு மடைத்தனம், எந்த ஒரு லாஜிக்குமே இல்லாத ஒரு விஷயம். அங்க நடந்த விஷயத்தை இருந்தவங்க நடந்து பார்த்தவங்க சொல்றாங்க, கொஞ்ச நேரத்துல வந்தாங்க, சுட்டாங்க, போயிட்டாங்க, முடிஞ்சது. ஆனால் இதை இஸ்லாமிய வெறுப்பாக மாற்ற நினைக்கக்கூடியவர்கள் என்னவெல்லாம் சொல்லுகிறார்கள் என்பதை நாம் மீடியாக்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் அதற்கு முன்னால் வந்த ஒரு செய்தி, ஒரு சகோதரி பெயர் கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள், பல்லவி என்கிற சகோதரி, அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவரை பயங்கரவாதிகள் சுட்டு விட்டார்கள், அவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். 3 பேர் வந்தார்கள், எங்களை அரவணைத்து அவர்களிடமிருந்து பாதுகாப்பான முறையில் எங்களை மீட்டு சென்றார்கள். எங்களில் பாதிக்கப்பட்டவர்களை, அதே போன்று எங்களில் காயப்பட்டவர்களை தூக்கி செல்லும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை பிஸ்மில்லா என்ற வார்த்தையை மொழிந்து கொண்டவர்களாக அவர்கள் சொன்னார். நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அசால்ட்டாக நினைக்கிறோம். திக்ரு செய்கிறதாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமே, ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், கூட்டமாக இருக்கிறாங்க, அந்த இடத்துல வச்சு ஒரு தும்மல் வருது. தும்மல் வந்தால் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த கூட்டத்தில் வச்சு சொல்றதுக்கு நம்ம யோசிப்போம், யோசிக்க மாட்டோம். அந்த கூட்டத்தில் வச்சு சத்தம் போட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசிக்கணும். ஆனால் அதுதான் நம்முடைய அடையாளம். அதை நாம் மறந்திருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுது, நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது, ஒரு பொருளை எடுக்கும் பொழுது, ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது அதில் இறைவனுடைய பெயரை சொல்லி செய்வது நம்முடைய வழிமுறை. அந்த பல்லவி என்ற சகோதரி சொல்கிறார்கள், அவர்கள் என்னுடைய சகோதரர்களை போன்றவர்கள், அவர்களுடைய வாயிலிருந்து பிஸ்மில்லா என்கிற வார்த்தையை நான் கேட்டேன் என்பதாக அந்த சகோதரி சொல்கிறார். ஆனால் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்முடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களை, இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள், இஸ்லாம் அல்லாதவர்களை கொலை செய்தார்கள் என்ற விதத்தில் திருப்பிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா இப்படியும் சில பேரை பேச வைக்கிறான். நாம் எந்த தவறும் செய்யவில்லை என்பதற்கான அடையாளமாக மாறி போனது எது? பிஸ்மில்லா. நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய செயல்கள், நாம் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருக்கோம். நாம் இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் நபிக்காக வாழ வேண்டும் என்று கடந்த வாரம் சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒவ்வொரு முஸ்லிமும் எந்த விதத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு பிரதிநிதியாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக வாழ வேண்டிய வாழ்க்கை இது. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா, ரெப்ரசன்டேட்டிவ். நாம யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதிகள். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை இந்த உலகத்திற்கு காட்ட வந்தவர்கள். அப்படி நாம் வாழுவோமே ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் மற்றவர்கள், அதாவது நம்மை பார்த்து யாரெல்லாம் தவறான எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக அமையும். நாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வாழ்ந்த காலம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். காந்தியுடைய மூத்த மகன் ஹரிலால் காந்தி, அவர் கேரளாவுடைய பகுதிக்கு வரும் பொழுது அங்கிருந்த வியாபாரிகள், இஸ்லாமிய வியாபாரிகள், வியாபார மார்க்கமாக கடல் மார்க்கமாக கேரளாவை வந்து அடைந்தவர். அங்கு வியாபாரிகளை பார்க்க செல்கிறார், வியாபாரம் பேச செல்கிறார்கள். அங்கு செல்லும் பொழுது அவர்களுடைய நேர்மை, நாணயம், அவர்களிடமிருந்த நம்பகத்தன்மை அவரை எந்த அளவிற்கு மாற்றியது என்று சொன்னால், யார் இவர்கள், இப்படி ஒரு வியாபாரிகளை நான் பார்த்ததில்லை, இப்படி ஒரு சமூகத்தை நான் பார்த்ததில்லை, யார் இவர்கள் என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு அவர்களை மாற்றியது. அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு அவர்கள் எந்த மதத்தில் இருந்தார்களோ அந்த மதத்தில் அவர்கள் சென்றார். பேரை மாற்றிக்கிட்டார். ஹரிலால் காந்தியா இருந்தவர் அப்துல்லா காந்தியாக மாறி போனார். இப்படி வாழ வேண்டும். நாம் நம்மை பார்த்து பிறர்கள் கை நீட்டக்கூடிய அளவிற்கு நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. இஸ்லாமியர்கள் என்றால் இப்படித்தான் என்று குறை சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்ந்துவிடக் கூடாது. அதனால்தான் ஆரம்பத்தில் சொன்ன, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரதிநிதியாக வாழ வேண்டும். உதாரணத்திற்கு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு செயலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நமக்கு பெயர் என்னங்க தமிழ்ல? இஸ்லாமியர்கள். அதே நேரத்தில் இன்னொரு பெயரும் கொடுக்கப்படும், முஹம்மதியர்கள். புஸ்தகங்களை நாம் பார்க்க முடியும். முஹம்மதியர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எப்படி கிறிஸ்தவர்கள் என்று இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று அவர்கள் பேசப்படுகிறார்களோ, அப்படி நாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர்கள் என்று பேசப்படுகிறோம், முஹம்மதியர்கள். அப்படி இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழ வேண்டும்? அதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஹஜ்ரத் சையதுனா உமர் இப்னு அல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் அவர்களுடைய சபையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டு இளைஞர்கள் அவர்களை விட வயதில் மூத்த ஒருவரை இழுத்துட்டு வர்றாங்க. தரதரன்னு இழுத்துட்டு வர்றாங்க. அப்படி இழுத்துட்டு வரும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா பார்க்குறாங்க, வயசானவராக இருக்கிறாரு, பெரியவராக இருக்கிறாரு, இழுத்துட்டு வராங்களே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு கேட்டாங்க, ஏன் இழுத்துட்டு வர்றீங்க? அப்பொழுது அந்த இரண்டு இளைஞர்களும் சொன்னார்கள், இந்த மனிதர் எங்களுடைய தந்தையை கொலை செய்து விட்டார், எங்களுடைய தந்தையை இவர் கொலை செய்து விட்டார், இவருக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதற்காக வேண்டி இழுத்துட்டு வரோம் நாங்கள். அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நேராக அவங்கள பார்த்து கேட்டாங்க, அந்த பெரியவங்களை பார்த்து கேட்டாங்க, நீங்க கொலை செஞ்சீங்களா? ஆமா, நான் கொலை செஞ்சேன் அப்படின்னா. எப்படி நீங்க கொலை செஞ்சீங்க, எதனால கொலை செஞ்சீங்க அப்படின்னு காரணத்தை விசாரிக்கும் பொழுது சொல்றாங்க, சொல்ல போனால் அந்த செய்தியை சொல்லக்கூடிய சஹாபாக்கள் இதற்கு முன்னால் வரை அவர்களை நாங்கள் மதீனாவில் பார்த்தது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போகும் பொழுது அந்த வழியில் பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அவர்கள். இது நாள் வரை நாங்கள் மதீனாவில் அவர்களை பார்த்தது கிடையாது. மதீனா வாசிகளுக்கு யாருக்குமே அவங்களை தெரியாது.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, எங்கிருந்து வர்றீங்க, எப்படி இது நடந்தது, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இந்த கிராமத்திலிருந்து வர்றேன், அங்கே எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் இவர்களுடைய தந்தையும் இவர்களுடைய தந்தை வைத்திருந்த ஒரு ஒட்டகமும் என்னுடைய தோட்டத்திற்குள் நுழைந்தன. ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. நான் ஒட்டகத்தை விரட்டுவதற்காக வேண்டி சத்தம் போட்டேன், ஆனால் அந்த ஒட்டகம் செல்லவில்லை. கூட இவர் இருந்தார். மறுபடியும் சத்தம் போட்டேன், போகல. சரி, ஒட்டகத்தை விரட்டலாம் என்று ஒரு கல்லை எடுத்து வீசினேன். அந்த கல் இவருடைய தலை, அதாவது இவர்களுடைய தந்தையுடைய தலையில் பட்டு அவர் மௌத்தாகிட்டார். நடந்த விஷயம் இதுதான், தவறுதலாக நடந்த ஒரு கொலை. அப்படி இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க, என்ன பண்ணலாம் நான் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் ஒரே முடிவாக இருக்கிறாங்க. அந்த மக்கள், அந்த பெரியவருடைய மகன்கள் ரெண்டு பேருமே எங்களுடைய தந்தையுடைய கொலைக்கு பழி தீர்த்தாக வேண்டும் என்பதாக உறுதியாக இருக்கிறார். அப்படி உறுதியாக இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஒன்று, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், ரெண்டாவது இவங்களை மன்னிக்கணும். இந்த ரெண்டு வழிதான். இந்த மன்னிக்கிறதுக்கான வழி இல்லை, தண்டிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்படி தண்டனை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கடைசியாக கேட்கிறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, எனக்கு ஒரு மனைவியும் மக்களும் இருக்கிறார்கள். அந்த இருவர்களுக்கும் என்னை விட்டால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அவர்களை பராமரிப்பதற்காக வேண்டி என்னை விட்டால் என்னுடைய ரப்பை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து நான் மௌத்தாக போகிறேன், எனக்கு தண்டனை உறுதியாக விட்டது என்ற செய்தியை சொல்லிவிட்டு வர வேண்டும். ஒருவேளை நான் போகல அப்படின்னு சொன்னா எனக்கு என்ன ஆச்சுங்கிற கவலையிலே அவங்க இருப்பாங்க. நான் வருவேன் என்கிற எதிர்பார்ப்பில் இருப்பார்கள். அதை நான் நீக்க வேண்டும், அவர்களுக்கு செய்தியை சொல்லணும். இந்த செய்தியை சொல்லிட்டு நான் வந்துடுறேன், இதுக்கு மட்டும் எனக்கு அவகாசம் கொடுங்க, 3 நாள் நான் செய்தியை சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்துடுறேன் அப்படின்னா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க, சரி இவர் சொல்லாமல் போனாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு கஷ்டம், சரி சொல்ல விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க சமூகத்துக்கு மத்தியில், இவருக்கு யாராச்சும் பொறுப்பெடுத்துக்கிட்டா இவரை அனுப்பிடலாம், இவர் போயிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லி யாராவது ஜாமீன் பொறுப்பு எடுத்துக்கிட்டா இவர் அனுப்பிட்டு திருப்பி கூப்பிட்டுக்கலாம். ஆனால் இவர் தண்டனைக்குரியவர். இவங்களுக்கு யார் பொறுப்பு இருக்கிறீங்களோ இவர் வராம போயிட்டா அந்த தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்தில் அந்த நேரத்தில் தான் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. வரும் பொழுது பார்த்தால் யாருமே வாய் திறக்கல. இவங்க போயிட்டாங்கன்னு சொன்னா அடுத்த தண்டனை நமக்கு அப்படின்னு எல்லாம் அமைதியா இருக்கும் பொழுது அந்த அமைதியை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டு தலை குனிஞ்சிட்டாங்க. இவங்களை அனுப்பணும், அனுப்பாம விட்டா பிரச்சனை. ஆனா இவங்களுக்கு நம்ம பொறுப்பெடுக்க முடியாது, தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஆள் ஜாமீன் ஆக முடியாது. அதனால் இவர்களுக்கு யார் பொறுப்பெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி கவலையில இருக்கும் பொழுது மறுபடியும் தலை தூக்கி சொல்றாங்க, இவங்களுக்கு யாராச்சும் பொறுப்பெடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முழு விவரத்தையும் விசாரிக்கிறார்கள், என்ன நடந்தது. கடைசியா சொன்னாங்க, இவருக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கறாங்க, இவர் வராம போயிட்டா தண்டனை கிடைக்க போகுது, இதுக்கு யாராச்சும் பொறுப்பெடுப்பாங்களான்னு ஆச்சரியமா பார்க்கறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எதுக்கு நீங்க பொறுப்பெடுக்கிறீங்க அப்படின்னா. பதிலுக்கு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க பொறுப்பெடுக்கிறீங்களான்னு மட்டும் தானே கேட்டீங்க, எதுக்கு பொறுப்பெடுக்கிறீங்க, ஏன் பொறுப்பெடுக்கிறீங்கன்னு கேட்கறது அது உங்க வேலை இல்லை, பொறுப்பெடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நான் அதை செஞ்சுட்டேன். சரி, இவங்களுடைய பொறுப்பில் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அவர் போகிறார். போய் மூன்றாவது நாள், அதாவது அசருடைய கடைசி நேரம், மகரிபுடைய நேரம் நெருங்குகிறது. அந்த நேரத்தில் எல்லா சஹாபாக்களும் இவருக்கு தீர்ப்பு செய்யப்பட்ட விஷயம், இவருக்கு கொலை தண்டனை, மரண தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இவர் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்கிறார். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, இவர் வராம போயிட்டார் அப்படின்னு சொன்னா ஒரு சஹாபி, அதுவும் பெரிய ஒரு சஹாபி, மூத்த சஹாபி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், சொல்லப்போனால் இவர்களை பார்த்து மசீஹு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய ஈசா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டாங்க. அவ்வளவு பற்றற்ற வாழ்க்கை, அவ்வளவு பேணிக்கையான வாழ்க்கை. இப்படி ஒரு மனிதரை கொலை செய்ய போகிறார்களே என்ற ஒரு பதட்டம். அப்படி இருக்கும் பொழுது அசருடைய நேரம் முடிகிறது, மகரிபுக்கு பாங்கு சொல்ல வேண்டிய நேரம் நெருங்குகிறது. அப்படி அந்த நேரம் நெருங்க நெருங்க சஹாபாக்களுக்கு பதட்டம் ஜாஸ்தியாகுது. பார்த்துட்டே இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாங்கு சொல்ல ஆளை அனுப்பியாச்சு. நாள் முடிய போது பாங்கு சொல்றதுக்கு ஆளை கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் அந்த சஹாபி போன அந்த சஹாபி திருப்பி உள்ள வர்றாங்க. மூன்றாவது நாள் கடைசி நேரத்தில் உள்ள வர்றாங்க. வந்ததை பார்த்த உடனே ஒரு தக்பீர், எல்லா சஹாபாக்களும் தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு. நம்ம இன்னைக்கும் தக்பீர் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு சந்தோஷமான விஷயத்தை பார்க்கும் பொழுது அல்லது நமக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்றாலும் கூட அந்த தக்பீரை நம்ம சொல்றோம். தக்பீருங்கிறது எவ்வளவு முக்கியம் நமக்கு. ஒரு குழந்தை பிறந்த உடனே அது கேட்கிற முதல் வார்த்தை அல்லாஹ் அக்பர். வாங்க சொல்றேன் இல்லையா? குழந்தை பிறந்த உடனே பெரியவங்களை கூப்பிட்டு வாங்க சொல்ல சொல்றோம். அந்த குழந்தை கேட்கிற முதல் வார்த்தை அல்லாஹ் அக்பர். அதே நேரத்தில் நாம் மௌத்தாகிறோம். மௌத்தாகி என்ன நடக்குதோ இல்லையோ தொழுகை நடக்கும். தொழுகை நடக்கும் பொழுது அங்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தையும் அல்லாஹ் அக்பர். இந்த ரெண்டு அல்லாஹ் அக்பருக்கு மத்தியே எத்தனையோ அல்லாஹ் அக்பர் வந்துட்டு போகுது. எங்க வாங்கல தொழுகையில. இந்த அல்லாஹ் அக்பர்களுக்கு நாம் சரியான முறையில் பதில் சொல்லிவிட்டால் நாம் செய்யக்கூடிய எந்த போராட்டம் வீணாகும். நாம் அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் சந்தோஷத்தில் எந்த அல்லாஹ் அக்பர் சொன்னாலும் அதற்கான கூலியை நாம் பெறுவோம். அல்லாஹ் தஆலா அதற்கான தௌஃபீக்கை தந்திடுவானாக. அந்த சஹாபி உள்ள வரும் பொழுது எல்லா சஹாபாக்களும் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க ஆச்சரியமா என்னன்ட்டு. அந்த சஹாபியை நேரில் பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னுட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பாங்கு சொல்லப்படுகிறது, தொழுகையும் முடிகிறது. தொழுகை முடிந்த பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் போனீங்க, நீங்கள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. அதாவது போயிட்டு வர்றதுக்கு 3 நாள் அப்படின்னா இவ்வளோ தூரம் இருக்கும், அவ்வளோ தூரத்துலேருந்து நீங்கள் வர்றீங்க. நீங்கள் வராமல் போயிருந்தா கூட இங்கே யாருக்கும் தெரியாது, யாரும் உங்களை தேடி வர போகிறதும் கிடையாது. அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் திருப்பி வந்தீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன பதில், அதே நேரத்தில் அந்த சபையில் வைத்து கேட்கப்படுகிறது, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா இடத்தில், இவர்கள் வராமல் போனால் மரண தண்டனை என்பதாக அறிவித்தோம், அதற்கு யாராச்சும் பொறுப்பெடுத்துக்கிறீங்களான்னு கேட்டோம், யாருமே முன் வரல. ஆனால் நீங்க மட்டும் முன் வந்தீங்களே, ஏன், என்ன காரணம் அப்படின்னு அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அந்த வந்த சஹாபி சொன்னாங்க, போயிட்டு வந்தாங்க இல்லையா, வந்த சஹாபி சொன்னாங்க, நான் ஒருவேளை வாக்குறுதி கொடுத்துட்டு போனேன், கொடுத்துட்டு போகும் பொழுது ஒருவேளை நான் வராம போயிட்டேன்னு சொன்னான், கடைசியில் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் மாற்று மதத்தவர்களும் பேசக்கூடும், என்ன, உம்மத்தே முஹம்மதியாவில் வாக்குறுதியை நிறைவேற்ற ஒருத்தன் கிடையாது என்று.
எங்க போதுங்க? நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாம் யார்? முஹம்மதியர்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் தான். அவர்கள் சொன்ன பதில், ஒருவேளை நான் வராமல் போய்விட்டால் உம்மத்தை முஹம்மதியாவில் ஒருவன் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று பின்னால் சமூகம் பேசும். அந்த பதிலை கேட்ட பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு இடத்துல கேட்கிறாங்க, யாருமே பொறுப்பெடுக்க முன்வரல, நீங்க ஏன் வந்தீங்க? அப்பொழுது அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் ஒருவேளை அவருக்கு பொறுப்பு எடுக்கலைன்னு சொன்னா உம்மத்தை முஹம்மதியாவில் ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் உதவி செய்ய முன்வரவில்லை, இதுதான் உம்மத்தை முஹம்மதியான் பின்னாடி பேசிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் இரக்கம் இல்லாமல் போய்விட்டது என்று அவனும் பேசக்கூடாது. அதுக்கு என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவர் வராம போய் கடைசியில் அந்த மரண தண்டனை எனக்கு வந்தாலும் பரவாயில்ல, உம்மத்தை முஹம்மதியால இப்படி ஒருத்தர் இருந்தாலும் பேசக்கூடாது. அதே நேரத்தில் கடைசியில் அந்த ரெண்டு பேரை கூப்பிடப்படுது, ரெண்டு மக்களை. அவர்களோடு சேர்த்து இன்னொருத்தர் வர்றாங்க. பார்த்து கூட்டிட்டு வந்தது ரெண்டு பேர். யதார்த்தத்தில் அவங்களுக்கு மூணாவது ஒரு பையன் இருந்தார். இந்த ரெண்டு பேரும் எதில் உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு. அதே நேரத்தில் மூன்றாவதாக வந்து ஒருத்தர் சொன்னார், இவரை நான் மன்னிக்கிறேன். ஒரு தந்தைக்கு 3 மக்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அந்த மூன்றில் ஒருத்தர் மன்னிப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல. அதே நேரத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆளுக்கு 10 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதாவது ஒருவருடைய கொலைக்கு அந்த குடும்பத்தார்களில் ஒருத்தர் யாராச்சும் மன்னிச்சா போதும். 10 பேர் இருக்கிறாங்க, 10 பேருமே மன்னிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 9 பேர் கொலை செய்யணும், தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆள் மன்னித்தாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால் அவரை மன்னிக்க வேண்டும். அதுதான் ஆரம்பத்தில் சொன்னோம், ஒரு உயிருடைய மதிப்பை இஸ்லாம் எந்த அளவிற்கு மதிக்கிறது என்பது இதிலிருந்து நமக்கு தெரியுது. 10 பேர் சேர்ந்து ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அதுல ஒரு ஆள் மன்னித்தாலும் கூட அவருக்கு மன்னிப்பை கொடுங்கள், அவருடைய உயிர் அவ்வளவு முக்கியம் என்று பேசுகிறது இஸ்லாம். அந்த மனிதர் சொன்னார், இவரை தண்டிக்க வேணாம், நான் இவரை மன்னிக்கிறேன் அப்படின்ட்டான். இதை கேட்டுட்டு அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, சரி நாங்களும் மன்னிக்கிறோம். இது சொன்ன பிறகு மறுபடியும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, நீங்க இவரை மன்னிச்சிங்க, இது ஆரம்பத்திலே பண்ணியிருக்க வேண்டியதானே, இவ்வளவு போராட்டம் எதுக்கு எடுத்துட்டு வந்து அதை வழக்காக்கி கடைசியில் இவ்வளவு தாமதப்படுத்தி மன்னிக்கிறீங்களே, ஏன் இப்போ மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, இவ்வளவு கஷ்டங்கள் இவ்வளவு நெருக்கடிகள் வந்தும் உம்மத்தை முஹம்மதியாவில் இரக்க குணம் இல்லாத ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு எங்களை பார்த்து பேசிடக்கூடாது.
இது எதை சுத்தி இருக்குதுங்க? ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்க போய் சேருது? ஒரு இஸ்லாமியன் இப்படி செஞ்சான், அது யார்கிட்ட போகுது? இஸ்லாத்தை உருவாக்கி கொண்டு வந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரை பேசக்கூடிய விஷயம் இது. அதனால் நான் இப்பொழுது சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் அமையுமேயானால் நம்ம கை நீட்டி பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டான். நாம் இன்று அளவிலும் கேவலமாக அடுத்தவர்கள் பேசப்படுகிறோம், அதாவது மாற்றி பேசுறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை எந்த அளவுக்கு இருக்கிறது? நம்மள இருக்கிறவங்க எல்லாருமே சரியத்தை ஒழுங்கா பேணுறாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். அதனால்தான் இவ்வளவு இழி நிலைகளை நாம் சந்தித்து வருகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதில் பதிவை வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தை சார்ந்தது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும், நாம் நமக்குள்ள இருக்கிற விஷயங்கள் வேற. நாம் வெளியில் நடக்கும் பொழுது பிறர்கள் நம்மை பார்க்கும் பொழுது நம்மை குறை சொல்லக்கூடிய விதத்தில், அது சொல்றதா இருந்தால் சேர்த்து தான் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீம் இப்படி பண்ணார் அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுதும் பேச வைத்து விடக்கூடாது. அந்த விதத்தில் நாம் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்மை பார்த்து 4 பேர் திருந்தி நம்முடைய மார்க்கத்தின் பக்கம் வருவதற்கான ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தருவானாக. அப்படி வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கும் நசீவாக்குவானாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை காட்டி தந்தார்களோ, அவர்களை எந்த விதத்தில் கண்ணியப்படுத்தினார்களோ, சஹாபாக்கள் எந்த விதத்தில் கண்ணியப்படுத்தினார்களோ அந்த கண்ணியத்தை பேணக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா தந்திருவானாக. இதை கெடுக்க நினைக்கிற முனாஃபிக்குகளுடைய தொல்லைகளை விட்டும், அதே போன்று நம்முடைய மதத்தில் இருந்து கொண்டு நாச வேலைகளை செய்யக்கூடிய சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சிகள் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்திருவானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் பூங்காவனமான ரவுதா ஷரீஃபையும் நம்முடைய வாழ்க்கையில் பலமுறை பலமுறை கண்டு தரிசிக்கக்கூடிய பேரின்பு வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கக்கூடிய நசீபை தருவானாக. நாம் இந்த ஜும்மாவுடைய சபையில் எப்படி ஒன்று கூடியிருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவருடைய காலடியில் வாழக்கூடிய நசீபை தருவானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.